எந்த தொழில்லையும் இல்லாத ஒரு அனுபவம் இந்த ஆசிரியர் தொழிலில் உண்டு அப்படிங்கிறது தாங்க உண்மை. அதாவது ஒரு ஆசிரியர் மட்டும் ஒரு அனுபவம் இருக்குது பாருங்களேன், அது எந்த வகை ஆசிரியராக இருக்கலாம், எல்லா ஆசிரியர்களுக்குமே அந்த அனுபவம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு மாணவனை சந்தித்து அவங்க அந்த ஆசிரியருக்கு அந்த மாணவனை தெரியவே தெரியாது. ஆனால் அந்த மாணவர்கள் நான் டாக்டராக இருக்கேன், நான் இன்ஜினியராக இருக்கிறேன், நான் பெரிய பொசிஷனில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஞாபகப்படுத்தி வந்து பேசுவாங்கல்ல, அந்த பெருமிதம் வந்து அந்த ஆசிரியர் தொழிலுக்கு மட்டும்தாங்க போகுது. அது வந்து அந்த மாதிரி சொல்லும் பொழுது அந்த சந்தோஷம் இருக்குது பாருங்களேன், அதுக்கு ஈடு இணை கிடையவே கிடையாது. ஒன்று கூட சொல்லுவாங்கங்க, ஒவ்வொருத்தருக்கும் வளர்ச்சியில் அவங்க பெற்றோர்களுக்கு அடுத்தபடியாக பொறாமைப்படாத ஒருத்தர் வந்து ஆசிரியர் தான் அப்படின்னு சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். ஆமாங்க, அது நூற்றுக்கு நூறு உண்மை. ஒவ்வொரு மாணவனுடைய வளர்ச்சியும் கண்டும் பெற்றோர்களுக்கு ஈடாக ஆசிரியர்கள் சந்தோஷப்படுறதும் உண்டு. ஆனால் ஒரு ஆசிரியருங்கிறவர் எப்போ வந்து தன்னுடைய மாணவர்கள் பெரிய பொசிஷனில் நல்லா செட்டில் ஆகிட்டு நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு கேள்விப்படும் பொழுது எவ்வளவு சந்தோஷப்படுவாங்களோ அவ்வளவு சந்தோஷம் அவர்கள் வந்து இன்னொரு விஷயத்துக்கும் படுவாங்க. அதெல்லாம் விட தாண்டி அந்த அனுபவத்தை நான் சொல்கிறேன். நான் ஒரு முறை கடைக்கு போயிட்டு பொருள்கள் வாங்கிட்டு திரும்பி ரிட்டன் நடந்து வந்துக்கிட்டு இருந்தேங்க. அப்போ திடீர்னு என்ன என் பக்கமாக ஒரு சைக்கிள் வந்து கிராஸ் பண்ணி போச்சு. கிராஸ் பண்ணி போன வரத்துக்கு திருப்பி அப்படியே யூட்டர்ன் போட்டு என்னை கிராஸ் பண்ணி அப்படி சைடில் வந்து நிறுத்தினதும் எனக்கு ஒன்றுமே புரியல. சரி, ஏதோ அவங்க ஏதோ கிராஸ் பண்ணி அதனால் நிறுத்துகிறாங்க போல் அப்படின்னு யோசனையிலேயே, ஏன்னா இப்போல்லாம் நம்ம ரோட்டில் போக்குல ரொம்ப கேர்ஃபுல்லாக போக வேண்டியதாக இருக்குது இல்லைங்களா, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் நிறைய விஷயங்கள். அதனால் கொஞ்சம் சுதாரிச்சுட்டு நான் கொஞ்சம் அப்படியே யோசனையாகவே நடக்கும் பொழுது அப்படியே நிறுத்திட்டு, மேம் என்ன தெரியலையா அப்படின்னு அந்த சைக்கிள்லேருந்து வந்து வந்து பார்த்தா அந்த பையன் சின்ன பையன்லாம் இல்லைங்க, நல்லா பெரிய பையனாக இருந்தான். எனக்கு ரொம்ப ஆச்சரியம், தெரியலப்பா யார் நீ அப்படின்னு கேட்டேன். ஆனாலும் நான் கேட்கும் பொழுது எனக்கு உள்ளுக்குள்ளே கொஞ்சம் சுதாரிச்சுட்டே தான் நான் பேசினேன். யாராவது ஒரு தெரியாதவர்கள் நம்மகிட்ட வந்து பேசும்பொழுது அந்த ஒரு கா கா காஷன் இருக்கும்ல, அதோடையே தான் நான் பேசிகிட்டு இருந்தேன். அந்த பையன், மேம் என்ன தெரியலையா, நான் இந்த ஸ்கூலில் இந்த வகுப்பு நான் உங்கள்கிட்ட படித்தேன் அப்படின்னு சொன்னாப்புல. சொன்னதும் அப்படியாப்பா அப்படின்னு கேட்டுக்கிட்டு, ரொம்ப சந்தோஷம், எனக்கு தெரியல, நிறைய பேர் படிக்கிறாங்களே எனக்கு தெரியல, அப்படியா உன் நேம் என்ன, இப்போ எங்கே இருக்கிற என்னான்னு கேட்டதும் அந்த பையன் சொன்ன பதில் தாங்க என்னை வந்து ரொம்ப ஆச்சரியப்படுத்துது. எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு மாணவன் வந்து எல்லா மாணவர்களுமே ஒரு ஆசிரியரை பார்த்தா நின்று பேசி விஷ் பண்ணிட்டு போகிறது கிடையாது. சில பேர் கண்டும் காணாமலும், சில பேர் அப்படியே பார்க்காம போகிறவங்களும் உண்டு. ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் தயக்கம், பயம், இது மாதிரி நிறைய விஷயங்கள், என்னத்தை பேசுகிறதுன்னு தெரியாத ஒரு அந்த மாதிரி சுச்சுவேஷனில் சில பேர் அப்படியே மூவ் ஆன் ஆகிடுவாங்க. ஆனால் அதில் நிறைய பேர் வந்து நின்று விஷ் பண்ணிவிட்டு எப்படி இருக்கீங்க, என்ன இப்போ எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்டுட்டு போகிற மாணவர்களும் உண்டு. அவங்க என்ன பொசிஷனில் இருக்காங்கன்னு அவங்க பொசிஷனை சொல்லும் பொழுது நம்மளுக்கு கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்கும். ஆனால் இந்த பையன் சொன்ன பதில் வந்து என்னை ரொம்ப வியப்பில் ஆத்துச்சு. மேம், நான் வந்து இப்போ ஒரு டீச்சராக இருக்கிறேன் மேம். நான் வந்து ஒரு ஃபிசிக்ஸ் டீச்சராக ஒர்க் பண்ணுறேன். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் ஒரு டுட்டோரியல், ஒரு டியூஷன் சென்டர் மாதிரி ஒன்று ஆரம்பித்து நான் ஏழை பசங்களுக்கெலாம் நான் சொல்லிக் கொடுக்குறேன் மேம் அப்படின்னு சொன்னாப்புல. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ரொம்ப சந்தோஷம்ப்பா, இப்போ எங்கே ஒர்க் பண்ணுற என்ன அப்படிலாம் கேட்டதும், மேம் நான் எப்படி டீச்சர் ஆனேங்கிறதே நீங்கள் கேட்கணுமே அப்படின்னாப்புல. சொல்லுப்பா எப்படி அப்படின்னேன். எனக்கு இன்ஸ்பிரேஷனே நீங்கள் தான் மேம். நான் உங்கள் உங்களுடைய கிளாஸை பார்த்துட்டு தான் நான் அதுக்கு பிறகு நான் எப்படியாவது நம்மளும் சயின்ஸ் டீச்சராக ஆகிடணும் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழி நான் அப்பயே எடுத்தேன் மேம். அதுலேருந்து தான் நான் இப்போ டீச்சராக இருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதில் உங்களை இப்போ நான் பார்த்துட்டேங்கிறது ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொன்னாப்புல. எனக்கும் ரொம்ப சந்தோஷப்பா, எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் வந்து உனக்கு ஒரு தாக்க தாக்கத்தை நான் ஏற்படுத்தியிருக்கேன் அப்படிங்கக்குள்ள எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் கொஞ்சம் நேரம் பேசியிருந்துட்டு போயிட்டாப்புல. இதுதாங்க ஒரு டீச்சர், ஒரு ஆசிரியருக்கு இதை விட வேறு என்ன வேணும்? அன்னைக்கு தான் நம்ம ஆசிரியரானதுக்கு நான் முழுமையடைஞ்சதாக நான் நினச்சேன். ஏன்னா மற்ற பொசிஷனில் இருக்காங்க அப்படிங்க இருக்கக்கூடிய சந்தோஷத்தை விட நாம் என்ன பண்ணுறோமோ அதையே ஒருத்தர் வந்து நம்மளை முன் உதாரணமாக எடுத்துக்கிட்டு நானும் ஆசிரியராக இருக்கேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அது எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியான விஷயம். ஏன்னா இப்போல்லாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பொசிஷனுக்கு தான் போகணுங்கன்னு நினப்பாங்களே ஒழிய ரொம்ப ரேராக தான் ஒரு ஆசிரியர் தொழிலுக்கு போகணும் அப்படின்னு விருப்பப்படுவாங்க. ஏன்னா ஆசிரியர் தொழிலுங்கிறது உங்களுக்கு பலவித காரணங்கள் அவங்கெல்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த பையன் வந்து நம்மளை மாதிரி அப்படின்னு சொல்லும் பொழுது நான் முழுமையடைஞ்சதாக நினச்சேன். அப்போ ஒரு ஆசிரியருக்கு எது சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாணவனை மென்மேலும் அவனை உயர்த்தி மேன்மை அடைய வைக்கிறதும் ஒரு பெரிய பெரிய விஷயம். அதை போல் தன்னை போல் ஒரு மாணவன் உருவாகணும், உருவாகி இருக்கிறான் அப்படின்னு நினைக்கும் பொழுது அதை விட பெருமை வேறு எதுவுமே இருக்க முடியாதுங்க. அது பெருமைன்னு சொல்கிறத விட ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி. அதை நான் வந்து அந்த நாளில் அனுபவித்தேன். இதை மாதிரி டீச்சர்ஸ் வந்து நிறைய பேர் அவங்களுடைய அனுபவங்கள் நிறைய சொல்லுவாங்க. அந்த மாணவனை பார்த்தேன், இந்த மாணவனை, ஆனால் மா ஆசிரியர்களுக்கு மாணவர்களுடைய முகங்கள் தெரியாது. ஆனால் அந்த மாணவர்களுக்கு வந்து அந்த ஆசிரியருடைய முகம் அப்படியே பசுமரத்தாணி போல் பதிஞ்சிருக்கும். அவங்களுக்கு வந்து அது மறக்கவே மாட்டாங்க. அப்படி தானே நாமளும் நம்மளுடைய ஆசிரியர்களை நாம் மறக்கிறதே இல்லை இல்லை. நம்மளுக்கு எலிமெண்ட்ரி செக்ஷன்லேருந்து அப்புறம் மிடில் செக்ஷன், அப்புறம் ஹை செக்ஷ ஹையர் கிளாஸஸ் போனாலும் சரி, காலேஜ் லெவலில் உள்ள எல்லா ஆசிரியராவது யாரையாவது நம்ம மறந்துருக்கோமா? இல்லை. ஒவ்வொரு ஆசிரியரும் நம்மளுக்கு ஒரு ஒரு தாக்கத்தை அதை கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அப்போ நம்மளுடைய வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக இருக்கிறதே ஆசிரியர் தானே. அப்போ நாம் இதை மாதிரி அனுபவங்களை நாம் சந்திக்கும் பொழுது நம்மளுக்கு ஒரு சந்தோஷமாகவும் இருக்குது. அப்போ நாம் ஒரு ஆசிரியர் தொழிலுங்கிறது மிக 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 புனிதமான தொழில் அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன். நாம் ஒரு நாலு பேருக்கு நம்மளுக்கு தெரிஞ்சதை நம்ம சொல்லிக் கொடுக்கு, பாடங்களை மட்டும் சொல்லிக் கொடுக்கறத விட நம்ம நல்ல ஒழுக்கங்களையும் ப பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். இந்த அனுபவம் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.